யாழ் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் இருளில் தங்கும் போலீசார். திருடன் என்ற கூற்றுக்கு ரணிலிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஜீவன் கோரிக்கை. இலங்கை தொடர்பான புதிய திட்டங்கள் ஜனாதிபதி வழங்கிய அறிவுறுத்தல். யாழ் பல்கலை பேரவைக்கு புதிய உறுப்பினர்கள் நியமனம். கல்வித்துறையில் நிகழவுள்ள மாற்றம் பிரதமரின் அறிவிப்பு. தப்பியோடிய நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு தரப்பினர் கைதாகியுள்ளனர், அமைச்சர் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் லஞ்சம் வாங்கிய காவல்துறை உயர் அதிகாரியின் மகன் விசாரணை ஆரம்பம். அரச வைத்திய அதிகாரிகளுக்கு ரணில் ஆதரவு. பொதுஜன பெரமுனவின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளராக மதனவாசன் நியமனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் கடமைக்காக நிறுத்தப்பட்ட போலீசார் மின் ஒளி வசதிகள் இன்றி இருளில் தங்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர்.
மயானத்தில் கடமைக்காக நிறுத்தப்பட்ட போலீசார் மின்னொளி வசதிகளின்றி இருளில் தங்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவது, அண்மையில் சித்துப்பாத்தி மயானத்தில் தகனமேடை அமைப்பதற்காக தோண்டப்பட்ட போது மனித எச்சங்கள் வெளிவந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிபதியும் அந்த பகுதியை பார்வையிட்டு சென்றார். குறித்த பகுதியின் பாதுகாப்புக்காக இரு போலீசார் 24 மணித்தியாலமும் பாதுகாப்பு கடமையில் உள்ள நிலையில் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் இன்றி இருளில் காத்திருக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. போலீசார் மயானத்தில் உணவு உண்பதிலிருந்து தமது அன்றாட செயற்பாடுகளை இரவு நேரங்களில் மேற்கொள்வதற்கு மின் விளக்கு இன்மையினால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் இந்த விடயம் தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை செயலாளரை தொடர்பு கொண்டு கேள்வி எழுப்பப்பட்ட போது அது தொடர்பில் தாம் அவதானம் செலுத்துவதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது.
நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறித்து நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் வெளியிட்ட கருத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஜீவன் தொண்டமான் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஜீவன் தொண்டமான் நீதியமைச்சர் முன்னாள் ஜனாதிபதியை ஒரு திருடன் மற்றும் பிச்சைக்காரன் என்று குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டினார். இன்று நீங்கள் அனைவரும் வாக்களிக்கப்பட்டு உங்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் மக்கள் மாற்றத்தை விரும்பினர். நிர்வாக ரீதியாக மட்டுமல்ல, அரசியல் கலாச்சார ரீதியாகவும் மக்கள் மாற்றத்தை விரும்பினர் என அவர் கூறினார். இந்த நிலையில் தேசத்தை காப்பாற்றிய ஒருவரை திருடன் மற்றும் பிச்சைக்காரன் என்று அழைப்பது பகுத்தறிவற்றது என்று கூறிய பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் நீதி அமைச்சரின் அறிக்கையை கண்டித்ததுடன் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் ஊழல் தொடர்பான பெயர்களை கொண்ட பட்டியல்கள் வெளியிடப்பட வேண்டும் என ஜீவன் தொண்டமான் கேட்டுக்கொண்டார்.
இலங்கையின் தனித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் திட்டங்களை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்களத்தின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். இதன்போது சம்பிரதாய கட்டுமானங்களுக்கு அப்பாலான சரியான நகர திட்டமிடல் முறையின் மூலம் இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா களமாக மாற்ற முடியும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நகர அபிவிருத்தியை திட்டமிடும் போது இலங்கையின் தனித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் திட்டங்களை தயாரிக்குமாறு இதன்போது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதேவேளை அபிவிருத்தி செயற்பாடுகளின் போது கிராமிய கலாச்சாரம் மற்றும் மக்கள் வாழ்வியலின் தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி வலியுறுத்தினார். மேலும் நகரங்கள் மாத்திரமன்றி கிராம அபிவிருத்தியை மையப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் இங்கு நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து சேவையினை 6வது நாளாகவும் கடற்படையினரின் உதவியுடன் இராணுவமும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த மழை காரணமாக கிரான் பிரதேசத்தில் உருவான காட்டு வெள்ளம் தற்போது ஓரளவு குறைந்துள்ள போதிலும் அப்பகுதியில் உள்ள ஆபத்தான பாதையினூடாக தங்களது பிரயாணங்களை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இப்பிரதேசங்களின் விவசாய நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதனால் விவசாயிகள் தங்களது துவிச்சக்கர வண்டியையும் முக்கிய அத்தியாவசிய உபகரணங்கள், உடைமைகள் என்பனவற்றை தோளில் சுமந்தவாறு ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர். இருப்பினும் சிறுவர்கள், பெண்கள், நோயாளிகள் நலன் கருதி இந்த இராணுவத்தினர் உதவியுடன் தொடர்ச்சியாக 6வது நாளாகவும் படகு சேவை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பலத்த மழை காரணமாக கிரான் பிரதேச செயலக பிரிவு வாழும் மக்களின் இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். மாவட்ட அரசாங்க அதிபரின் பணிப்புரைக்கமைவாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ சேவை நிலையத்தினால் இராணுவத்தினரின் உதவியுடன் அப்பகுதி மக்களுக்காக போக்குவரத்துகள் தற்போது படகு மூலம் முன்னெடுக்கப்படுகிறது. மேலும் மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகள் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளதுடன் கிராம் தொப்பிக்கல கிரான் பாலம் ஊடான பிரதான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பேரவை உறுப்பினர்களாக 16 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவி ரத்னவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
5/2/2025 முதல் அடுத்து வரும் 3 ஆண்டுகளுக்கு செயற்படும் வகையில் நியமனம் வழங்கப்பட்டுள்ளவர்களின் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. பேராசிரியர் A. S. Chandrabose, E. Padmanathan, Entri S. Vinodhini, Entri A. Subakaran, வைத்திய நிபுணர் என். சரவணபவன், செல்வி செரின் அப்துல் சரூர், கலாநிதி எம். ஆல்பிரட், எந்திரி ஆ. குணாலதாஸ், என். செல்வகுமாரன், வனஜா செல்வரட்னம், DKBU Gunathilaka, MJR Puviraj, PA Sarathchandra முன்னாள் அரசு அதிபர் மற்றும் பிரபாகரன், AMPN Abeysinghe. மேலும் 1978ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தினதும் உள்வாரி பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விட ஒரு உறுப்பினர் அதிகமான எண்ணிக்கைக்கு வெளிவாரி உறுப்பினர்கள் பேரவைக்கு நியமிக்கப்படுவது வழமை. பல்கலைக்கழக பேரவை ஒன்றின் வெளிவாரி உறுப்பினராக தெரிவு செய்யப்படும் ஒருவர் ஒரு பட்டதாரியாக இருத்தல் வேண்டும் அல்லது முகாமைத்துவத்தில் மிகுந்த தகமைகளை கொண்டிருத்தல் வேண்டும். இதன் அடிப்படை தகுதியுடன் பால்நிலை சமத்துவம், சமய ரீதியான பிரதிநிதித்துவத்துடன் சமூக நலன் சார்ந்த உயர் சிந்தனை உடைய நபர்களை வெளிவாரி உறுப்பினர்களாக நியமிக்கலாம் என்ற வரையறை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வரையறுக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள கட்சிகளின் சிபாரிசின் அடிப்படையில் இதுவரை காலமும் பேரவைக்கான வெளிவாரி உறுப்பினர்கள் நியமனம் இடம்பெற்று வந்துள்ளமையும் யாழ்ப்பாணத்தில் மிக நீண்ட காலமாக அமைச்சர் ஒருவரின் செல்வாக்கில் நியமனங்கள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும்.
நாட்டின் கல்விக் கொள்கை மாற்றத்திற்காக கல்வி சபையொன்றை அமைப்பதற்கு தயாராகியுள்ளதாக பிரதமரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
தேசிய கல்விக் கல்லூரியில் மீகொடையில் அமைந்துள்ள கல்வி தலைமைத்துவ அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது கல்வித்துறையில் தொழிற்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்தல் என்பன கல்வி சபையை அமைக்கும் அடிப்படை நோக்கம் என அவர் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்ட புதிய கல்வி மறுசீரமைப்பில் அர்ப்பணிப்புடன் செயற்படக்கூடிய சிறந்த இயலுமை மிக்க மற்றும் வளமானவர்களை உருவாக்குவது அவசியமாகும் என பிரதமர் சுட்டிக்காட்டினார். மேலும் 2009ஆம் ஆண்டில் கல்வி நிர்வாக சேவையில் இணைந்து கொண்ட அதிகாரிகள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் புதிய கல்வி அமைச்சர் ஹரிணியின் பதவியேற்பின் பின்னர் கல்வித்துறையில் பல மாற்றங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கமைய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாடமுறைமை பகுதியளவில் மாற்றப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த 3 தரங்களின் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலின் போது தடுப்பு காவல் கைதிகளுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை தேர்தல் ஆணைக்குழுவும் சிறைச்சாலைகள் திணைக்களமும் ஆராய்ந்து வருவதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
கைதிகள் தேர்தலில் வாக்களிப்பதற்கான வழிகாட்டுதல்களின் தொகுப்பை தயாரிக்க தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி முன்னாள் கைதி சுதேஷ் நந்திமால் டி சில்வா தாக்கல் செய்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. சட்டமா அதிபரின் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி சயித் பண்டார, நீதியரசர்கள் AHMD Nawaz, Achala Wengappuli மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன் அழைக்கப்பட்ட போது சட்டமா அதிபரின் இந்த அறிவிப்பு வெளியானது.
இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி லக்சன் டயஸ் இதுவரை சுமார் 66 நாடுகள் தங்களின் கைதிகளுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பை வழங்கியுள்ளதை நீதிமன்றத்தில் ஆதாரங்களை முன்வைத்து சுட்டிக்காட்டினார். மேலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் கைதிகளுக்கு அந்த உரிமை வழங்கப்பட வேண்டும் என அவதானிப்புகளை சமர்ப்பித்துள்ளதாக கூறினார். அப்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார கைதிகளுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பை வழங்குவதில் பல நடைமுறை சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அரசியல் அமைப்பின் கீழ் தேர்தல் ஆணைக்குழு சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடாத்த கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் சிறையில் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடாத்துவதில் நடைமுறை சிக்கல் ஏற்படும் என சுட்டிக்காட்டிய அரச சட்டத்தரணி இந்த காரணத்துக்காகவே பல நாடுகள் கைதிகளுக்கு அந்த உரிமையை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் தற்போது வரையறை செய்யப்பட்ட தேர்தல் சட்டத்தின் கீழ் சிறப்பு வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவ முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகளில் இந்த வாக்களிப்பு நிலையங்களை நிறுவுவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் கைதிகளுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பை வழங்குவதற்கான திட்டத்தை தயாரிப்பது குறித்து தேர்தல் ஆணையமும் சிறைச்சாலை துறையும் ஆய்வு செய்து வருவதாக அரசு சட்டத்தரணி தெரிவித்தார். எனவே இந்த விவகாரங்களின் முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க 6 மாத கால அவகாசம் அளிக்குமாறு அரசு சட்டத்தரணி மேலும் நீதிமன்றத்தை கோரினார். கைதிகளுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவது தொடர்பாக தனது கட்சிக்காரர் ஆய்வுகள் நடத்தியதாகவும் அது தொடர்பான அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளதாக பெப்ரல் அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
கடமையிலிருந்து தப்பிச் சென்ற 679 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முப்படையினர் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் இணைந்து முன்னெடுத்த நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற 455 பேர் இராணுவத்தினராலும் 80 பேர் காவல்துறையினராலும் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் 63 கடற்படை உத்தியோகத்தர்களும் 81 விமானப்படை உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் தெரிவித்தார். உத்தியோகபூர்வமற்ற முறையில் இராணுவத்திலிருந்து விலகிய அல்லது பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இராணுவ வீரர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மதுபோதையில் வாகனம் செலுத்திய நபரின் வழக்கினை முடித்து தருவதாக தெரிவித்து 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற காவல்துறை அதிகாரியின் மகன் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் முச்சக்கர வண்டியை செலுத்திய நபர் ஒருவரை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்தனர். குறித்த நபரை வெளியில் விடுவதாக கூறி காவல்துறை உயரதிகாரியின் மகன் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபரை போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை நீதிமன்றம் அந்த நபருக்கு 25,000 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் ஒரு மாத காலத்துக்கு சாரதி அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்தியது. இதனையடுத்து போலீஸ் அதிகாரியின் மகனுக்கு பணம் கொடுத்த நபர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையிடம் முறையிட்ட நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெலிகம பெலன பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன்படி தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட 4 வீடுகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் குறித்த வீடுகள் எவற்றிலும் இருக்கவில்லை. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாடு செல்வதை தடுக்கும் வகையிலான பயணத்தடையை விதித்துள்ள நிலையில் இன்று அவர் தனது சட்டத்தரணிகளுடன் சரணடையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தெரிவித்தார்.
கொழும்பில் அமைந்துள்ள அலுவலகத்தில் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அதிகாரிகளுடன் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போது முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அரசாங்கத்துக்கான முன்மொழிவுகள் மற்றும் திட்ட செயல்முறையை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒப்படைத்துள்ளது. அரச வைத்தியர்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய பிரச்சினைகள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகள் பின்வருமாறு உள்ளடக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்துக்கு வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் 1/80 பங்கை கூடுதல் கட்டமைப்பு படியாக பராமரிக்கவும், விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பணிபுரிவதற்காக வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் 21 பங்கை பராமரிக்கவும், அதற்கேற்ப அரச சேவையின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தும் முடிவை செயல்படுத்தவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதம அமைப்பாளராக முன்னாள் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் முன்னாள் தவிசாளருமான மதனவாசன் நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதம அமைப்பாளராக முன்னாள் சிரேஷ்ட ஊடகவியலாளரும் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் முன்னாள் தவிசாளருமான மதனவாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கான நியமன கடிதத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வமாக வழங்கி வைத்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.